ஊ, லா, லா, லா. ஊ, லா, லா, லா. மழை தண்ணி உசுர கரைக்குதே, உசுருள்ள ஒருத்திக்கு தாஜ்மஹால் கட்டி கொடுத்தவனும் நான் தாண்டி.
நான் பெரிய மியூசிக் டைரக்டர் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஒரு மியூசிக் டைரக்டர்னு சொல்லிக்க விரும்பலை. ஏன்னா
நாலு பேருக்கு வாழ்க்கையை நீங்கள் கொடுத்துருக்கீங்கன்றது எல்லோருக்கும் தெரியும். நிறைய சிங்கர்ஸை என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க. மற்ற சிங்கர் பாடின பாட்டு நான் தயவுசெய்து என்ன கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். பஸ் உங்கள் லைஃப்பில், பர்சனல் லைஃப்பில் மறக்க முடியாத இசைக்கு சம்மந்தப்பட்டதோ இல்லாமல் வேற ஏதோ ஒரு அதை நினச்சா நீங்கள் ஒரு க்ஷணம் அந்த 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 ஃபீல் வந்து உங்களை மூவ் பண்ண விடாமல் பண்ணக்கூடிய ஒரு சாரோஃபுல் திங் ஏதாவது நடந்திருக்கா?
சமீபத்தில் என்னோட சித்தப்பா அவர் கேன்சரில் இருந்தார்.
சரி,
ஸோ பிளட் பிளட் கேன்சரில் இருந்தார்.
ரொம்ப அட்டாச்சு உங்களுக்கு.
அவர் ரொம்ப அட்டாச்சு மட்டும் இல்லை, அவர் வந்து எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. நம்பர் டூ, அவர் யாரையுமே குத்தம் சொல்லி நான் பார்த்ததில்ல. ஸோ இதெல்லாம் எதனால வருதுன்னு யாருக்குமே தெரியாது. ஸோ அந்த கேன்சர் வந்து அவரோட அந்த ஃபேஸ் வந்து he knew something is wrong.
ம் பாவம்.
So அந்த அந்த ஹாஸ்பிட்டல் அவரை போய் பார்த்த அந்த அந்த அவரோட கண்ணில் இருக்கப்பட்ட அந்த எக்ஸ்பிரஷனுங்கிறது அது it is something that really it will not leave you. அது என்னை விட்டு போகாது.
அது
ஸோ அதை நினச்சானா வந்து என்னதுன்னு புரிய மாட்டேங்கிறது. What life is all அபவுட்னு புரிய மாட்டேங்கிறது. நம்ம என்ன நோ பண்ணிட்டு இருக்கோம், என்ன நோ போராடிட்டு இருக்கோம், எதுக்கு வருத்தப்பட்டு இருக்கோம். But but what is there in all this? Is nothing in it. அது அவரோட அந்த அந்த கண்ணில் இருக்கப்பட்ட எக்ஸ்பிரஷன் நினைச்சு பார்த்தானா it's
அட தங்க பஸ்மம்
அதுதானே
அட தங்க பஸ்மம் தின்னவானும் மண்ணுக்குள்ள இந்த வாழ்க்கை வாழத்தான் நாம் பிறக்கையில் கையில் என்ன கொண்டு வந்தோம் கொண்டு செல்ல, கையில் என்ன கொண்டு வந்தோம் கொண்டு செல்ல, கொண்டு செல்ல. வாழ்க்கையில சினிமாவில் நிறைய நடந்திருக்கு.
உங்க வாழ்க்கையில அப்பா எவ்வளவு அனுபவங்கள்.
சினிமாவுக்கு சம்மந்தப்பட்டது ஒன்று சொல்றேன் சார். அதாவது பேர் வந்த பிறகு ஒரு பேர் வேண்டாம், ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர் கிட்ட சாங்கு பாடி டைரக்டர் ஹீரோ எல்லாருக்கும் ஓகே ஆச்சு. ஆல்மோஸ்ட் ஊரெல்லாம் சொல்லிட்டேன், ஏன்னா அவ்வளோ பெரிய ஹிட் சாங் ஆக போகுது அது. பா பாடினா நமக்கு ஒரு ஐடியா வந்துடும்.
வரும்.
எட் டைம் அது நான் அது அந்த ட்ராக் அது நம்ம வாய்ஸ் தான் ரெக்கார்ட் பண்ணிட்டு எடுத்துன்னு போனேன். நிறைய பேருக்கு காரில் போடும்போதெல்லாம் தேர் ஏய் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு நல்ல பாட்டு கிடைச்சது அப்படின்ற ஒரு ஃபீல். திடீர்னு படம் பார்த்தா, கேசட் ரிலீஸ் பார்த்தா என் வாய்ஸ் இல்லை.
பா
அது என்னன்னு சொல்லுவீங்க? மற்ற தப்பி தவறு என்ன பண்ணிட்டேன், ஒரு நாலஞ்சு மியூசிக் டைரக்டருக்கும் அது இந்த மாதிரி சாங் பாடினேன் சார், அந்த யூட்லிங்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியே, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது, இந்த மாதிரி ஃபாஸ்ட் பீட் ஃபர்ஸ்ட் கிளாஸ் அப்படின்னு அப்ரிஷியேட் பண்ண பிறகு அந்த சாங் பிகம் ஹிட். என் வாய்ஸ் இல்லை. அதே திருப்பி அந்த ஃபேஸஸை மீட் பண்ணணும். நீங்கள் சந்திக்கும் பொழுது உங்கள் ஃபேஸில் அந்த எக்ஸ்பிரஷன் கொஞ்சம் கூட தெரியக்கூடாது.
சரி.
அது நான் ட்ராக் சிங்கராக இருக்கும் பொழுது நான் பழகிட்டேன்.
ஆமா, உங்களுக்கு நல்ல பழக்கம்.
ஏன்னா ட்ராக் பாடும்போதெல்லாம் ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர்ஸ் ஏ ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குப்பா, ஒன்று தான் நாங்கள் கன்ஃபார்ம்டாக வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி, இல்லை அந்த படத்துலேயே அந்த பாட்டை வைக்கும் வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
அடுத்த படத்துல எல்லாம் அஞ்சு பாட்டு நீதான் அந்த படம். எனக்கு நிறைய சொல்லிருக்காங்க அந்த டைம்ல.
அதே மாதிரி படம் ரிலீஸ் ஆகும்போது கேசட்டு விழாவுக்கு நம்ம வாய்ஸ் இருக்காது. அது பழகிட்டேன். பட் பேர் வந்த பிறகு ஒரு அந்த மாதிரி ஒரு சோதனை மற்ற சிங்கர்ஸுக்கு எல்லாம் வரக்கூடாது.
வந்த பிறகு
நான் சத்தியமாக சொல்கிறேன், அதை நான் இப்பவும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஐ yes sir, yes sir.
காரணம் என்னென்னா, மற்ற சிங்கர் பாடின பாட்டு நான் தயவுசெய்து என்னை கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். நான் பாடலைன்னா வேற ஆள் பாடுவாங்க அப்படின்றது தெரிஞ்சும் அட்லீஸ்ட் நம்ம பாடலன்ற ஒரு சந்தோஷம் நம்ம கூட இருக்கும்.
ம்
அது நானா இருந்தா
அதுதானே. ஐயோ எவ்வளோ கஷ்டப்படுவோம் நம்ம.
ஸோ
எனக்கும் நடந்திருக்கு. பட் அதெல்லாம் வந்து நான் வந்து சீரியஸாக எடுக்கலை சார். என்ன நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம ட்ராக் சிங்கிங் டைமில் நிறைய, அதாவது ட்ராக் சிங்கராக இருக்கும்போது நம்ம நம்ம வாய்ஸை கூட வந்து கம்மி லெவலில் தான் வைப்பாங்க சார்.
இன்ஸ்ட்ருமெண்ட் ரேஞ்சில் தான் இருக்கும், ரிவர்ப் இருக்காது,
இன்ஸ்ட்ருமெண்ட் ரேஞ்சில் இருக்கும். கொஞ்சம் வாய்ஸ் ரிவர்ப் இருக்காது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
எதுவுமே இருக்காது, ஃப்ளாட்டாக இருக்கும்.
அது அதுக்கப்புறம் வந்து இந்த டைரக்டர் வந்து மெயின் சிங்கர் வந்து கேட்குமா பத்தி அந்த டெப்த்து டெப்த்து இப்போ தான் நம்ம டெப்த்துனா அங்கே இந்த அந்த ஃபேடர் ஏற்றினா டெப்த் வந்துடும்.
அந்த வாய்ஸ்னா டெப்த்தில்
பட் ஏற்ற மாட்டாங்க.
நிறைய இருக்கு. இது ஏன் இப்போ உங்ககிட்ட ரிக்வெஸ்ட் பண்ண வந்தேன்னா, you become a music director. நாலு பேருக்கு வாழ்க்கையை நீங்கள் கொடுத்துருக்கீங்கன்றது எல்லோருக்கும் தெரியும். நிறைய சிங்கர்ஸை என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க. அது மறைமுகமாக நீங்கள் செஞ்சால் கூட நிறைய பேர் வெளியே சொல்கிறாங்க. Such a good thing. உங்ககிட்ட நான் ரொம்ப சந்தோஷப்படப்பட்டது, ரொம்ப பெருமையாக இருக்குது உங்களை பார்க்கும் பொழுது. நாலு மியூசிக் டைரக்டர்ஸ் கிட்ட கூட்டு போயிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுறது, முடிஞ்சா அவன் மீட் பண்ணீங்களா இல்லையா அப்படின்னு ஃபாலோ பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு குட் கேரக்டர், ஒரு குவாலிட்டிஸ் நிறைய நீங்கள் ஹெல்ப் பண்ண பண்ண நாளைக்கு உங்கள் ஃபேமிலியில் இதெல்லாம் பேங்கிங் தான்.
கண்டிப்பா சார். அது அது அந்த அதை நினைச்சுன்னு நம்ம ஒன்றும் பண்ணல சார்.
அது மட்டும் இல்லை சார், ஒரு self self satisfaction.
ஆ நம்ம வந்து ஒரு ஒருத்தர் நல்லா பாடும்போது, ஆஹா இந்த இவனுக்கு சான்ஸ் இவனுக்கு கிடைக்கணும், இவனுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணும்.
Yeah,
அதுக்கப்புறம் அவன் கையில இப்ப கார்த்திக் வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவனுக்கு க- கொடுத்தோம், அவ்வளவுதான். We I gave him that opportunity to to Rahman ரஹ்மான்ட்டு சொல்லி இந்த மாதிரி அவன் நல்லா பாடுறான்னு சொல்லிட்டு கோரஸ்க்கு கொண்டு சேர்த்தது.
great இல்லையா? meet. ம்
But after that he performed.
Yeah yeah yeah
Same thing Chinmayi Chinmayi கூட ரஹ்மான் வந்து ஒரு ட்ராக் ஒரு புது சிங்கர் வாங்கும்போது நான் I just took her and taught her the tune and recorded. அதுக்கப்புறம் வந்து ரஹ்மான் இம்ப்ரெஸ் ஆறார், மற்ற மியூசிக் டைரக்டர், அது அவங்களோட டேலண்ட் வச்சு. But those but I am happy that I been able to do this.
ஆமாம்மா, yeah அதுதான். இவ்வளவு எமோஷன்ஸ் தாங்கிறது ரொம்ப கஷ்டம். உங்க மியூசிக்கில் நீங்க யாராவது இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கீங்களா? எப்படி வந்தது உங்களுக்கு உங்களுக்கு வாய்ப்பு?
என்ன சார், நான் வந்து பெரிய மியூசிக் நான் பெரிய மியூசிக் டைரக்டர் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஒரு மியூசிக் டைரக்டர்னு சொல்லிக்க விரும்பலை. ஏன்னா மியூசிக் டைரக்டர்னு நினைக்கும் போது R D Burman, Ilaiyaraaja, M S Viswanathan, இந்த மாதிரி பேர்லாம், A R.ரஹ்மான், இந்த மாதிரி பேர்லாம் வருது.
ஆமா,
எல்லாமே தெரியும் அவங்களுக்கு. எனக்கு வந்து அப்படியெல்லாம் ஒன்றும் தெரியும்னு நான் சொல்ல மாட்டேன். நான் எனக்கு தெரியாது. But I can compose.
Great.
I can compose in the sense that I I can compose some tunes which I like.
Yeah,
If I like, I think people, some people will like it at least. அது அது எப்படி வந்ததுன்னா எனக்கு because of Rahman தான் சொல்லணும்.
எப்படி வந்தது?
ஏன்னா அவர் அந்த கிரியேட்டிவ் ப்ராசஸில் நான் வந்து நிஜமா நினைச்சே பார்க்கல. Fifteen years back when I came into this industry, fifteen or sixteen years, என்னால் பாடுறதுக்கு தான் ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமேன்னு நினச்சேனே தவிர, பட் ரஹ்மானோட அந்த ஜேர்னி, அதுதான் அவரோட அந்த கிரியேட்டிவ் ப்ராசஸில் when you saw him in action, அவரை பார்க்கும்போது you you get those ideas, you get into music.
impressed
அந்த அந்த ஒரு மியூசிக்கில் லிபரேட் ஆகிற ஒரு விஷயம் வரும் நமக்குள்ளால.
Sir.
So that is how I started composing and I composed for அப்படிதான் உசேலே உசேலே ராஜீவ் மேனன் தான் எனக்கு.
சரி.
அஹ், அவர் ஒரு ஒரு டெலிவிஷன் சீரியலுக்கு டைட்டில் சாங் போடணும்னு சொல்லிட்டு செம்பருத்தின்னு ஒரு டெலிவிஷன், அதுக்கு டைட்டில் சாங் ஃபர்ஸ்ட்ல போட்டேன்.
சரி.
இது ஒரு ஆல்பமா கன்வெர்ட் பண்ணலாமேன்னு ராஜீவ் சொன்ன தாராளமாக, because our music Priyan, அவர் அவர் ரொம்ப பிடிக்கும்.
ம்
அவரும் சேர்ந்து பாடுவார்.
ஓ கிரேட்.
பட் அவர் ரொம்ப மியூசிக்கல் அவர்.
because his mother is a great singer, Carnatic singer and all that. So அவர் ரொம்ப ரொம்ப மியூசிக்கல். ஸோ ராஜீவ் மேனன் தான் அவர் நல்லா என்கரேஜ் பண்ணார்.
சரி.
உசேலே உசேலுன்னு ஆல்பம் ரிலீஸ் பண்ணேன். அந்த ஆல்பத்தில் கூட கார்த்திக், டிப்பு அண்ட் டிம்மி எல்லாருமே பாடின, என்னோட all those people sang.
ம்
And அந்த ஆல்பத்தில் தான் ஆரம்பிச்சது.
சரி.
அதுக்கப்புறம் அப்படியே வசந்த் என்னை கூப்பிட்டு அந்த ஏனி ரொம்ப அழகா இருக்கல ஒரு பாட்டு பாட வச்ச பாட சொன்னார், அந்த கம்போஸ் பண்ண சொன்னார். இனி நானும் நான் இல்லை, இயல்பாக ஏன் இல்லை, சொல்லடி சொல்லடி, முன் போல நான் இல்லை, முகம் கூட எனதில்லை, ஏனடி ஏனடி,
வா.
இனிதாக நான் இல்லை, தனிதானே சொல்லடி சொல்லடி,
வா.
நானும் நீயும் ஏனோ இன்னும் வேறு வேறாய் புறையேறும் போதெல்லாம் தனியாக சிரிக்கின்றேன், அது ஏனடி, இனி நானும் நான் இல்லை, இயல்பாக ஏன் இல்லை, சொல்லடி சொல்லடி, முன் போல நான் இல்லை, முகம் கூட எனதில்லை, ஏனடி ஏனடி.
வா வா. வா.
அப்படி ஒரு பாடல் பண்ணேன்.
Only one song
Only one song I composed in that film. But அதை Enjoy பண்ணேன், that's all. I enjoyed doing that song.
First class, என்ன hit.
அதுக்கப்புறம் எனக்கு தமிழில் இந்த வாய்ப்பெல்லாம் வரல ப- பண்றதுக்கு.
ம் ம்
நிறைய ஜிங்கிள்ஸ் ராஜீவ் மேனனுக்கும் அவங்க அவரோட மனைவிக்கும் பண்ணேன். அப்புறம் மற்ற கேபின் கேரோட ads for brand boxes, brand box office அவங்களுக்கும் பண்ணேன்.
O
கப்புள் ஆஃப் டெலிவிஷன் சீரியல்ஸுக்கு டைட்டில் சாங் பண்ணியிருக்கேன். ஆஹ் பார்ப்போம், ஏதாவது நல்ல வாய்ப்பு வந்தானா கண்டிப்பா.
வரும் வரும் நிச்சயமா.
malayalam த்துல ஒரு படம் சீதா கல்யாணம்னு ஒரு படம், ஆஹ் ரொம்ப நாளைக்கு முன்னாடி மியூசிக் பண்ணினேன்.
ம்
பட் அது இப்போதான் ரிலீஸ் ஆக போகிறது. ஜெயராமும் ஜோதிகா ஆக்ட் பண்ண ரொம்ப கிளாசிக்கல் சாங்ஸ்.
Very good.
அது சீதாராமம் கத சுசாரம் ஹிருதி விசாரம் மோக்ஷாப்தசாரம்
வா.
ஜபத காதாம் அகற்றி ஹும் கிருதி தூளிம் ஆ, சீதாராமம் அப்படி ஒரு பாட்டு. அது சரத் எல்லாம் பாடுறார், சரத், மது பாலகிருஷ்ணன், அஹ், கார்த்திக் பாடுறார், Anuradha Sriram.
ஆமாம்மா. வா.
I enjoy doing those songs. Hopefully let's see, நல்ல வாய்ப்பு வந்தானா I would definitely love to do Some songs that I like. நீங்க you are an amazing composer. ஏன் நீங்க இது வரைக்கும் கம்போஸ் பண்ணலன்னு எனக்கே தெரியல. I don't know.
டெஃபினட்டா ஒரு நாள்.
ஏன்? இல்ல சார், நீங்க வந்து your experiences மக்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, இவர் ஏதோ
அந்த நாள் ஞாபகம் வந்ததே நண்பனே நண்பனே நண்பனே.
இல்ல சார், ஏய், இல்ல இல்ல சார், இவர் வந்து சும்மா இப்படி காமெடி பண்ணிட்டே உட்காந்துருக்கார். இவரோட டேலண்ட் வந்து it is it is something which is unexplored.
உங்களை நேசிக்கிற ஒரு முக்கியமான உங்க லைஃப்ல ஒரு முக்கியமான பர்சன் கிட்ட நாங்க பேச போறோம்.
Okay, my wife
அப்படி என்ன நான் கூட not reachable.
not reachable.
Second choice. Yeah yeah silence. Right. Hello அம்மா, மேடம்
ஆ சொல்லுங்க சார்.
வணக்கம்மா. நான் பாடகர் மனோ மனோ பேசுறேன்.
வணக்கம். ஆ சொல்லுங்க சார்.
மனதோடு மனோ என்ற ஒரு அற்புதமான நிகழ்ச்சியிலிருந்து Jaya TV வழங்குகின்ற இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு வந்து செலிபிரிட்டி வந்து எங்கள் பாசத்துக்குரிய எங்க பிரதர் ஸ்ரீனிவாஸ் அவர்கள்.
ஓகே. ஆ ஆ ஓகே.
அவருடைய சிங்கிங்ல உங்களுக்கு பிடித்தமான ஒரு பாட்டு நீங்க சொல்லுங்களேன்.
ஆ ஆ ஆ கையில் மிதக்கும் பாட்டு ரொம்ப பிடிக்கும்.
சரிங்கம்மா.
அப்புறம் பல பல பாடல்கள் பிடிக்கும்.
Oh my God,
அதாவது உங்க உங்க மனசுல அவர் ஊருக்கு டூருக்கு ஏதாவது போனாலும், அதாவது மேடம், அதாவது அவர் எங்கேயாவது ஃபாரின் டூர் போனாலும் ஏதாவது ப்ரோக்ராம் போனாலும் அவரை விட்டு அவரை பிரிஞ்சு நீங்க ஒரு twenty hours twenty four hours இருந்துக்கும் பொழுது ஞாபகம் அதிகமா வர்ற பாடல்.
அப்புறம் ஹலோ. ஆ சொல்லுங்க சார். ஆ ஆ
எவ்வளவு ஜாலியா இருப்பாங்க.
ஞாபகம் அதிகமா வர பாடலா?
ஆமாம்மா.
ஓ, இந்த அன்பே சுகமா பாட்டு பிடிக்கும்.
ஆஹா, ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
அந்த பாட்டு பிடிக்கும்.
அவருடைய இசையில் உங்களுக்கு பிடித்தமான பாட்டு, அவர் இசை அமைத்த பாடல் அம்மா.
அ- அவர் இசை அமைத்தது இல்லையா?
ஆ,
ஆ, அதான் இனி நானும் நான் இல்லை, அந்த பாட்டு பிடிக்கும்.
வாவ் வாவ், ரொம்ப சந்தோஷம் மேடம்.
My pleasure, thanks.
தோணுச்சுமா. வணக்கம் வணக்கம்.
I am really really uh, very very lucky to be married to my wife Sujatha.
Great. Great. ம்,
அவ வந்து she's she's the one who really அவங்க தான் சப்போர்ட் பண்ணாங்க என்ன. அவ தான் when I என்னோட வேலையை விட்டு நான் வரும்போது, because I my job was ரொம்ப நல்ல பேயிங் ஜாப், நல்ல நல்ல செட்டில்டு வேலை.
சோ நைஸ். ஆ, சத்தியமா அவங்க வந்து அடம் பிடிச்சா ஒன்றும் செய்ய முடியாது. நீங்க வருமானம் உள்ள. ஏ யா
குழந்தை வேற, ரெண்டு குழந்தை வேற.
ரொம்ப
நான் ஒரு நாள் சடனாக வந்து இல்லை நான் இதெல்லாம் விட்டுட்டு நான் சினிமாவுக்கு வரேன், நான் சினிமாவில் பாட போகிறேன்னா no problem, you go ahead.
ரொம்ப தைரியம் வேணும் சார் அதுக்கு. வா, great
That is அதுதான் that is the absolutely.
great lady, great lady.
அழகே உன்னை பிரிந்தேனே, அறிவில் ஒன்றை இழந்தேன். வெளியே அழுதால் வெட்கமென்று விளக்கை அணைத்து அழுதேன். பழைய மாலையில் புதிய பூக்கள் தான் சேராதா, பழைய தாலியில் புதிய முடிச்சுகள் கூடாதா. வாழ்க்கை ஊர்வட்டம் போல் முடிந்த இடத்தில் தொடங்காத, வாழ்க்கை ஊர்வட்டம் போல் முடிந்த இடத்தில் தொடங்காதா. சொட்ட சொட்ட நனையுது தாஜ்மஹால், கொடையொன்னு கொடையொன்னு தாக்கிளியே. விட்டு விட்டு துடிக்குது என் நெஞ்சு, வெக்கம் விட்டு வெக்கம் விட்டு வா வெளியே.
அடி நீ எங்கே, நீ எங்கே, நீ எங்கே?
நீ எங்கே, நீ எங்கே, எங்கே நீ எங்கே, பூ வைத்த பூவெங்கே, மழை தண்ணி உசுர கரைக்குதே. உசுருள்ள ஒருத்திக்கு தாஜ்மஹால் கட்டி கொடுத்தவனும் நான் தாண்டி. அடியே நீ எங்கே எங்கே நீ எங்கே, தண்ணீரில மழையும் கரிக்குதே.
ஓ ஓ ஊ லா லா லா, ஊ லா லா லா, ஊ லா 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 லா.
ஊ லா லா லா, ஊ லா லா லா, ஊ லா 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 லா.